ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to RITHVIN REAL ESTATE. இன்றைக்கி நம்ம பார்க்குற ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா, இது பழைய வீடு தான் பார்த்துடுங்க. நம்ம நாகர்கோவில் மருங்கூர் பக்கம் தான் இருக்குது. மருங்கூர் பக்கம் தான் இருக்குது. இந்த வீடை பாருங்கள், பழைய வீடு தான். மொத்தம் மூன்றரை சென்ட்டுக்கிட்ட இருக்குது. சுற்றி காம்பவுண்டு தான். ரெண்டு பெட்ரூம் இருக்குது. பழைய வீடு தான். இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு பெட்ரூம். சரி, இதுக்கு மூணு பெட்ரூம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் ஒரு பெட்ரூம் இருக்குது. கிச்சனை பாருங்கள், இதான் கிச்சன். இதில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது மூணாவது பெட்ரூம். இது மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இதுக்கு பாதையை பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு எட்டு அடி பாதை அந்த ரேஞ்சில் தான் வரும். பார்த்தீங்களா? தேவைப்படுறவங்க என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால்.